Eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார், நமஸ்தே. நான் உங்க எழில். இது news eighteen Darbar. இன்றைய தர்பார்ல பல அரசியல் சுவாரஸ்யமான விஷயங்கள், அதுக்கப்புறம் எந்த பொருளை எப்படி வாங்கும் போது சாப்பிட்டு பார்த்து வாங்கணுமா இல்ல சாப்பிட்றதுக்கு முன்னாடி பார்த்து வாங்கணுமாங்கிற பல்வேறு விஷயங்கள், என்ன நடந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தர்பார்ல இருக்குது. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
கரண்ட் பில் வந்து நம்ம எதிர்பாராத விதமாக மூவாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு இந்த ரேஞ்சில் வந்தது.
அவங்க நாலு எம்பி இருக்கலாம், நாங்கள் மட்டும் நாற்பது பேர் எதிர்கட்சியாக இருக்கக்கூடாதா மத்தியில் போய்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களோட இலக்கு என்று சொல்லிவிட்டார்.
ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சிங்கிறத நம்ம எங்கேயுமே பார்த்ததில்லை.
மக்களை, எயிட்டீன் தர்பார்ல இப்ப நம்ம பார்க்க போறது கவுண்டர் அட்டாக். இன்னைக்கு முதல் கவுண்டர் அட்டாக்கை யாராவது ஆரம்பிப்பாங்க அப்படின்னு பார்த்தா யாரும் ஆரம்பிக்கிற மாதிரி இல்லை. அதனால நாமளே டக்குன்னு என்ன செஞ்சோம், நம்ம செய்தியாளர்கள் அனுப்பி போய் கேட்டு விடுங்க அப்படின்னு போய் கேட்கும்போது நம்ம காங்கிரஸ் எம்பி கிட்ட போய் தான் மைக்கை நீட்டி, ஐயா ஐயா நீங்க நாற்பது ஜெயிச்சிருக்கீங்களே, இதை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்ட உடனே மனுஷன் பொங்கி எழுந்து கவுண்டர் அப்படியே அடிச்சு விட்டார் பாருங்க. பார்த்தா தான் உங்களுக்கே புரியும். வாங்க பார்ப்போம்.
எல்லா துறையும், நிதித்துறையாக இருந்தாலும் சரி, ரயில்வே துறையாக இருந்தாலும் சரி, அதே அமைச்சர்களை திருப்பி போட்டதுனால அவர்களுடைய பாதையிலிருந்து அவர்கள் மாறுவார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. மக்களுக்கு ஏமாற்றம் தான் வரப்போகிறது.
அப்ப நாற்பது தொகுதி எம்பிகள் வந்து செயல்பாடு சார்.
இங்கே நான் இது என்ன கேள்வி இது? அப்படின்னாக்க பாஜகவில் இங்கே நாலு எம்எல்ஏ இருக்கிறாங்க, அவங்க என்ன செயல்படலைன்னு சொல்லலாமா? அரசாங்கம் ஒன்று, எதிர்கட்சின்னு ஒன்று இருக்குது. நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கிறோம், எங்கள் கோரிக்கையை வைக்க தான் சொல்ல போகிறோம். நீங்கள் சொல்கிற வாதத்தின்படி ஏன் எதுக்கு நாலு எம்எல்ஏ இருக்காங்க பிஜேபியில் தமிழ்நாட்டில்? எதுக்கு நாலு எம்பி எதுக்காக இருக்காங்க? அவங்க எதுக்கு அவங்க நாலு எம்பி இருக்கலாம், நாங்கள் மட்டும் நாற்பது பேர் எதிர்கட்சியாக இருக்கக்கூடாதா மத்தியில் போய்? எதிர்கட்சின்னு ஒன்று இருக்குது ஜனநாயகத்தில், ஆளுங்கட்சின்னு இருக்குது. நாங்கள் எங்கள் கோரிக்கையை வைப்போம், அவங்க கோரிக்கையை கேட்டு அவங்க செயல்படுத்துகிற அதிகாரம் அவங்கக்கிட்ட தானே இருக்குது.
மக்களை, நம்ம கவுண்டர் அட்டாக்ல அடுத்து நம்ம பிஜேபி அண்ணாச்சி ஒருத்தர் தான் கவுண்டர் அட்டாக்கை ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, ஐயா நாங்க தோத்துட்டோம், அதனால இப்படியெல்லாம் இருக்குமோ அப்படின்னு ஆடுகிடலாம் வெட்டி பயங்கரமா இது பண்ணாங்க. அது போக இப்போ கொலை மிரட்டெல்லாம் விடுக்கிறாங்க. நாங்க என்னதான் இருந்தாலும் பாவம் இல்லையா, இப்படியா பயமுறுத்துறது அப்படிங்கிற ரீதியில கவுண்டர் அட்டாக்கை கொடுத்துருக்கிறாரு நம்ம பிஜேபி கார அண்ணாச்சி ஒருத்தர். வாங்க அவருடைய கவுண்டரையும் பார்ப்போம்.
இது வந்து புகார் மட்டும் கிடையாது, இது வந்து ஆரம்பத்திலேயே அதை தடுக்கப்பட்டிருந்தால், அது ஆட்டை கொண்டு வந்து நடு ரோட்ல வச்சு நீ வந்து அதுக்கு அண்ணாமலை அவர்களுடைய புகைப்படத்தை மாட்டி வெட்டக்கூடியது அது வந்து காவல்துறைக்கு தெரியாதா நான் கேட்குறேன். வெட்டக்கூடியது அது வந்து காவல்துறைக்கு தெரியாதா நான் கேட்குறேன். எல்லாத்துக்குமே தெரியும், இங்கே கூட்டிட்டு வர்றது இழுத்துட்டு வர்றது இது யார் யார் இதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறைக்கு தெரியாதா? இது நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவ்வளவு மோசமான அநாகரிகமான ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சிங்கிறத நம்ம எங்கேயுமே பார்த்ததில்லை.
இது என்னன்னாங்க, அன்னைக்கே அதை தடுக்கப்பட்டு விட்டு இருந்திருந்தா இந்த ஆட்டை நடு ரோட்ல வெட்டி கொடூரமாக வெட்டி அதெல்லாம் யாரா இருந்தாலும் சகிச்சுக்க மாட்டாங்க. அதை தாண்டி அதை அளவு பண்ணீங்க, அதையெல்லாம் கைது பண்ணலை அப்படிங்கிறனால தான் தொடர்ந்து ஒவ்வொருத்தனுக்கா கொலை மிரட்டல் விடுத்து கொண்டு இருக்கின்றார்கள்.
மக்களே, கவுண்டர் அட்டாக்ல இப்போ நம்ம பார்க்க போறது, பொதுவாக வீட்டில் சின்ன பிள்ளைகள் விளாண்டாங்க அப்படின்னா அடிச்சல் புடிச்சல்லாம் இருக்கு. அதாவது ஏய் இவன் அவுட்டு, ஏய் இவன் அவுட் இல்லை, அப்போ எங்கள் அம்மாட்ட போய் சொல்லுவோண்டா அப்படிங்கிற ரீதியில் இருக்கும். அதே மாதிரி தான் விருதுநகர் எலெக்ஷன்லேயே நடந்துச்சு. சே போட்டி போட்டாங்க, ஜெயிச்சாங்க, ஒருத்தர் தோத்தாங்க, ஒருத்தர் ஜெயிச்சாங்க. சடக்குன்னு ஒரு ஆள் போய் அவங்க அம்மாவை கூட்டி வந்து பேச அது பரபரப்பாகி போச்சு. அதுக்கு நம்ம ஜெயிச்ச எம்பி ஒரு கவுண்டர் கொடுத்துருக்கிறாரு. அதை ஒரு ரெட்டு பார்ப்போம்.
நேர்மையான அதிகாரிகளால் ஓட்டு வாக்கு எண்ணி எண்ணப்பட்டு அனைவருடைய அனை அவர்களும் ஏற்றுக்கொண்டு வெற்றி என்று அறிவிக்கப்பட்டதற்கு பின்னாலே வீட்டில் போய் எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து திருப்பி முதல்ல இருந்து ஆட்டம் ஆடணும்னு சொல்லி கிரிக்கெட் விளையாடுறது கிடையாது. இது முதல்ல இருந்து ஆட்டம் ஆடணும்னு சொல்லி கிரிக்கெட் விளையாடுறது கிடையாது. இது விளம்பரத்திற்காக செய்கின்ற விஷயங்களை தேர்தல் கமிஷன் கிளர்க்கு தான் அந்த க அந்த பெட்டிஷனை வாங்கியிருப்பார். தேர்தல் கமிஷனுடைய அதிகாரிகளே அதை பெற்றிருக்க மாட்டார்கள்.
மக்களே, அடுத்த கவுண்டர் அட்டாக்ல தெய்வமே புயல் வேகத்தில் போய்கிட்டு இருக்கேன், குறுக்க எதுவும் வந்து என்னைய குண்டக்க மண்டக்க ஆக்கிறாத அப்படின்னு வடிவேல் அண்ணாச்சி ஸ்வங்கின்னு ஓவர்ல அது மாதிரி தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேசியிருக்கிறார் அவருடைய கவுண்டர்ல.
தளபதி அவர்கள் அரசியல் வரும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களுடைய இலக்கு என்று சொல்லிவிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களுடைய இலக்கு என்று சொல்லிவிட்டார். நடுவுல அது இது இடைத்தேர்தல் எதுவும் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நாங்கள் எங்களுடைய பணிகளை, நாங்கள் மக்கள் பணிகளை நாங்கள் செய்து கொண்டு இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, யாருமே எதுவுமே தயவு செய்து மக்களும் சரி எங்களுடைய நிர்வாகிகளும் சரி குழப்பிக் கொள்ள வேண்டாம். தலைவர் என்ன தெல்ல தெளிவாக அறிக்கை கொடுத்திருக்கிறார், அதுபடி நாங்கள் செயல்படுவோம். எங்களுடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏ செம சீனு பூ. மக்களை, எயிட்டீன் தர்பார்ல இப்ப நம்ம பார்க்க போறது செம்ம சீனுமா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சீனும் பயங்கர சீனா தான் இருக்குது. இப்போ நம்ம மாணவர்களுக்கான ஒரு சீனு. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இளநிலை நீட் தேர்வு வினாத்தாளு அப்படியே கசிஞ்சிச்சு இல்லையா? குறிப்பிட்ட சில மாணவர்களுக்கு மட்டும் கருணை மதிப்பெண் வழங்கியது. அப்புறம் அடுத்தடுத்த வருஷ எண்களை கொண்ட ஆறு தேர்வர்கள் தேசிய அளவில் முதலிடம் பெற்றது. மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான நாளைக்கே நீட் தேர்வு முடிவுகள் வெளியானது. இதெல்லாம் என்னமோ ஒரு விஷயத்துக்குள்ள இடிக்குதேன்னு ஒரு சர்ச்சையாகி போச்சு.
இதுக்கப்புறம் இந்த நீட் தேர்வு குளறுபடி தொடர்பாக நீட் பயிற்சி மையங்கள் அப்புறம் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் நிறைய மனுக்களை தாக்கல் பண்ணாங்க. இதெல்லாம் நீதிபதிகள் விக்ரம் நாத்து அப்புறம் அசாதுதீன் அமானுல்லா இவங்களுடைய அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு மாணவர்களுக்கு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி மறு தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு தேசிய தேர்வு முகமை சார்பில் அறிவிக்கப்பட்டுச்சு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு மாணவர்களுக்கு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி மறு தேர்வு நடத்த நீதிபதிகள் உத்தரவும் போட்டாங்க. இந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு மாணவர்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட ஸ்கோர் கார்டுகளை ரத்து செஞ்சு உத்தரவிட்ட நீதிபதிகள் கருணை மதிப்பெண் இல்லாம அவங்க வாங்கின மதிப்பெண்கள் அடங்கிய ஸ்கோர் கார்டுகளை வெளியிடவும் அறிவுறுத்தினாங்க. அதுக்கப்புறமா ஜூலை ஆறாம் தேதி மருத்துவ கலந்தாய்வை வச்சுக்கங்கப்பா அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. அதனால இந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு மாணவர்களும் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி திருப்பையும் பரீட்சை எழுதுறமாம்பா, ரெடியா இருந்துக்கிடுங்க.
மகளே, செம சீன் மால இல்லத்தரசிகளுக்கு தான் உண்டான பெரிய சீன் இது. என்ன அப்படின்னா, காலையில எந்திரிச்சு என்ன சமைக்கலாம், பிள்ளைகளுக்கு என்ன கொடுத்து விடலாம், வீட்டுக்காருக்கு என்ன சமைச்சு கொடுத்து விடலாம், அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோன்னு கடைக்கு போய் அண்ணாச்சி ஒரு கிலோ வெங்காயம் வெங்காயம் போடுங்க அப்படின்னு கேட்ட உடனே வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி இப்படி முழிச்சு பார்க்குறாரு கடைக்காரு. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால் வெங்காயம் விலை ஏறி போச்சு இல்லை, இது இந்த சீசனு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் தலை கிருட்டு கிருட்டுன்னு சுத்துது. ஒவ்வொரு சீசனுக்கும் இந்த வெங்காயம் ஏறிக்கிட்டே இருக்குது. நம்மளும் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எப்படி ஆயிர்போருக்கு இந்த சீனு அப்படிங்கிறத மட்டும் பாருங்க.
சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில வெங்காயம், தக்காளி உள்ளிட்ட அத்தியாவசிய காய்கறிகளுடைய விலை கணிசமா உயர்ந்திருக்குங்கோ. ஒரு கிலோ சின்ன வெங்காயம் எண்பது ரூபா, பெரிய வெங்காயம் தக்காளி தலா ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பனை விலையா இருக்கு. வெங்காய விலை உயர்வுக்கு முக்கிய காரணம் தேவைக்கும் வரத்துக்கும் இடையிலான ஏற்ற தாழ்வுதான். பெல்லாரி வெங்காயத்துக்கு முழுமையா மகாராஷ்டிராவை சார்ந்திருக்கக்கூடிய சூழல் தான் நம்மகிட்ட இருக்கு. அதனால மகாராஷ்டிராவில் மழை பெய்கிற காலங்களில் வெங்காயத்தோட விலை அதிகமாயிருது. பொதுவா விவசாயிகள்கிட்ட இருந்து வாங்கக்கூடிய காய்கறிலாம் இருக்குல்ல, இது பல கை மாறி விற்பனைக்கு வரும்போது அதனுடைய விலை கிட்டத்தட்ட நூறு சதவீதம் ஏறி போயிருங்க. அப்படித்தான் விற்கும். இது வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய விஷயமா இருந்துச்சு. ஆனா இது போல டிமாண்ட் அண்ட் சப்ளை பிரச்சனை வரும்போது ஏற்படக்கூடிய விலை உயர்வு தான் விவசாயிகளுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லைங்க. சந்தையில கிலோ எண்பது ரூபாய்க்கு விலைக்கு போனாலும் விவசாயிகிட்ட நாற்பது ரூபாய்க்கு தான் வாங்குறதா விவசாயிகள் கவலைப்படுதாக. வெங்காயம் தக்காளி மட்டும் இல்லாம காய்கறி விலை கணிசமா ஏறிக்கிட்டே போறதால இல்லத்து அரசிகள் கவலை அடைஞ்சிருக்கிறாங்க.
இனிமே நமக்கெல்லாம் வெங்காயம் இல்லாத சாம்பார் தான் கிடைக்கும் போலுக்குடோய். மக்களை, சம சீன் மேல நம்ம எலான் மஸ்க் எப்பயுமே ஆறு மாசத்துக்கு ஒருக்க தூங்கி எந்திரிச்சு டக்கு டக்குன்னு ஒரு சீனை போட்டுக்கிட்டே இருப்பாப்ல. இன்னைக்கும் அப்படி ஒரு சீனை போட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, ஏய் என் ட்விட்டரை பயன்படுத்துறீங்களா, அதான் எக்ஸை பயன்படுத்துறீங்களா, இனிமே நீங்க ஒரு பதிவு ஓட்டிங்கன்னா உங்களை யார் லைக் பண்ணாங்களோ அதை மற்றவங்களாம் பார்க்க முடியாது, நீங்களும் அவங்கள மட்டும்தான் பார்த்துக்கிற முடியும். ஏன் மற்றவங்கெல்லாம் பார்த்து வயிறு எறிகிற விஷயத்தெல்லாம் இனிமேல் நான் காட்ட மாட்டேன் அப்படின்னு ஒரு சீனை கிரியேட் பண்ணியிருக்கிறாரு. எல்லாருக்குமே ஒன்றும் புரியலை, இந்த மனுஷன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஐயா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு தமிழ் படத்தோட மீமை போட்டு சோசியல் மீடியாவை தெறிக்க விட்டாரு ஸ்பேஸ் நிறுவன தலைவர் இருக்கார்லா எலான் மஸ்கு. இப்ப அவரோட சமூக ஊடக தளமான எக்ஸ் தளத்துல அதை யூஸ் பண்ற பயனர்களுக்கு புதிய பிரைவேசி ஆப்ஷனை கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, இனி எக்ஸ் பதிவுல லைக் செஞ்சவங்க யாரு அப்படின்னு மற்றவங்க பார்க்க முடியாதான். அதன்படி ஒரு போஸ்டை லைக் செஞ்சா அதை பதிஞ்சவரும் லைக் போட்டவரும் மட்டும்தான் பார்க்க முடியுமா. மற்றவங்க அந்த பதிவை யார் லைக் போட்டிருக்கா அப்படின்னு பார்க்க முடியாதான். நமக்கு பிடிச்ச ஒரு பதிவை லைக் பண்ணா அதை மற்றவங்க ட்ரோல் செய்யறதை தடுக்கிறதுக்கு இது முக்கியம் அப்படின்னு எலான் மஸ்க் சொல்லியிருக்கார். நம்மளை யாரும் பார்க்கல அப்படிங்கிற பீலை கொடுத்து சீன் பண்ணியிருக்கிறாருங்க நம்ம மஸ்கு மஸ்கு. மக்களே, எயிட்டீன் தர்பார்ல இப்ப நம்ம பார்க்க போறது மக்கள் கருத்து. மக்கள் மனம் இருக்குதே, அதுக்குள்ள தோன்ற விஷயங்கள்லாம் அடடடடடடடடடடா, பப்பாளி பழத்துக்குள்ள பலாப்பழம் இருந்த மாதிரி விஷயங்க. அதாவது அடிச்ச வெயில், அடிக்கிற மழை, இந்த ரெண்டு இடத்துலையும் கரண்ட் பில்லு எக்கு தப்பா போச்சு. வெயில் நேரத்தில் எப்படி சமாளிக்கிறீங்க, கரண்ட் பில்லுக்கு நீங்க என்னென்னலாம் பண்ண போறீங்க, சேமிக்கிறதுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகளை அள்ளி போட்டோம். மக்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. எல்லாரும் டக்குன்னு நோட்ஸ் எடுத்து படப்படன்னு அதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, நமக்கு யூஸ் ஆகும்.
ஐயாயிரம் ரூபா வருதுன்னா இப்போ இந்த தடவை ஒரு நாலாயிரம் மூணாயிரத்துக்குள்ளே வந்திருக்குது.
முதல் இரநூறு முந்நூறு தான் கட்டுவோம். அதே காசு இன்னைக்கு அதே பில்லு தான், அதே யூனிட் தான், அதே தான். ஆனால் இன்னைக்கு வந்து ஐநூறு அறநூறு எழுநூறு.
இந்த டைம் நம்ம வீட்டு கரண்ட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் கிட்ட வந்துருச்சு.
ஏன்னா இன்னைக்கு ஏசி இல்லாமல் யாரும் இருக்க போகிறோம் இருக்க முடியாது. காலகட்டத்துக்கு கிளைமேட்டுக்கு தகுந்தாப்புல மிச்சம் பண்ணிக்கிறாங்க.
கரண்ட் பில் வந்து நம்ம எதிர்பாராத மூவாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு இந்த ரேஞ்சில் வந்தது.
ஆனால் நானூறுரூவா வந்துடும். வாடகை வீட்டில் தான் இருக்காங்க.
அதுவே நானூறுரூவா வந்துடுதானே?
நானூறுரூவா அறநூறுவா வந்துடும்.
சோலார் பயன்படுத்த கற்றுக்கணுங்க. சோலார் பயன்படுத்த கற்றுட்டோம்னாவே நம்ம வந்து பாதியாக மின்சார கட்டணத்தை குறைச்சிக்கலாம்.
என் வீட்டில் இது வரைக்கும் நான் ஏசி போட்டதில்லை. பட் ஆனால் பக்கத்தில் சுற்றி நாலு பேர் ஏசி போடுறப்ப அந்த ஹீட் வந்து ஜென்ரேட் ஆகி வீட்டுக்குள்ளே தான் வருது. அப்போ நானும் போட வேண்டிய சூழ்நிலைக்கு போகிறேன். மரம் வளர்க்காம விட்டாங்க.
கரண்ட் பில்லு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாக்குள்ள.
சோலார் பயன்படுத்துறதுனால குறைவான தேவைகளை எங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்குது.
ஒரே டைமில் ஆன் பண்ணும்போது எல்லா கரண்ட்டும் இருக்க ஆரம்பிக்கும்னு யூனிட் ஜாஸ்தியாக போகும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கரண்ட் பில்லை சேமிக்கலாம்.
மக்களே, இப்போ நாம பார்க்க போறது சொர்க்கமே என்றாலும் ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு அழகியலோட இருக்கும். அதுவும் இந்த கழுகு பார்வைன்னு சொல்லக்கூடிய ட்ரோன் ஷாட் இருக்குல்ல, அதெல்லாம் மெய் சிலிர்க்க வைத்திரும். அதே ஷாட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். உக்கடத்திலிருந்து ஆத்துப்பாலம் வரைக்கும் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை அப்படியே ட்ரோன்ல எடுத்து காட்டியிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கு. வாங்க எல்லாரும் பறந்துக்கிட்டே போய் பார்ப்போம். மக்களே, சொர்க்கமே என்றாலும் இப்ப நம்ம பார்க்க போறது திண்டுக்கல் பக்கத்துல ஒரு ஊர்ல மீன்பிடி திருவிழா நடந்திருக்கு. இதுல என்ன உங்களுக்கு பெரிய இது இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். மத நல்லிணக்க மீன்பிடி திருவிழா. எந்த மதத்துக்காரர்களும் தண்ணி கூட தொப்புக்குடின்னு இறங்கலாம், மீனை பிடிக்கலாம், திறமை இருந்தா பிடிச்சிக்கோங்க அப்படின்னு பெரிய பெரிய மீனா பிடிச்சிருக்கிறாங்க. நல்லா வறுத்து சமைச்சு சாப்பிடுவாங்க போல் இருக்கு. யாருனாலும் வாங்க அந்த மீன்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். மக்களே, உஷாரையா உஷாரில் இப்போ நான் சொல்ல போற விஷயம் ரொம்ப உஷாரான விஷயம். பொதுவாக இதய நோய் சம்பந்தப்பட்டவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா எப்ப என்ன நடக்கும்னு தெரியாது. புதுச்சேரியில் ஒரு தம்பிக்கு இதய கோளாறு இருந்திருக்கு. அவரு மாத்திரை மருந்துலாம் எடுத்துட்டு இருந்திருக்கிறார். அவர் போய் கிரிக்கெட் விளையாட போயிருக்கிறாரு. ஆசை, சரி இளைஞர் நம்மளை என்ன செஞ்சிரும் அப்படின்னு. அங்கே தான் விபரீதமாயிருக்கு. தயவு செஞ்சு இந்த மாதிரியான மேஜர் டிஃபெக்ட் இருக்கிறவங்க கொஞ்சம் உஷாரா, அதிகப்படியான உஷாரா இருக்க வேண்டியது அவசியம். இதை பாருங்க, புரியும். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் இருபத்தஞ்சு வயசுங்க கிஷோருக்கு லேசான இதய பாதிப்பு இருந்திருக்கு. அதுக்காக கடந்த சில வருஷமாக மாத்திரைகள்லாம் எடுத்துட்டு இருந்திருக்கா. அப்படி இந்த நிலையில தான் தன்னுடைய நண்பர்களோட தாகூர் கலைக்கல்லூரி மைதானத்தில் கிரிக்கெட்டு விளையாடி இருக்கிறாப்புல கிஷோர். பந்தை பிடிக்க ஓடினப்ப திடீர்னு கிஷோருக்கு மயக்கம் வந்து கீழே விழுந்திருக்கிறாப்படி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவரை தூக்கிட்டு லாஸ்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையம் கொண்டு போக, என் மேல் சிகிச்சைக்காக அரசு பொதுமனைக்கு கொண்டு போங்க அப்படின்னு அனுப்பிச்சி வச்சிருக்காங்க. ஆனால் போகிற வழியில் கிஷோரு இறந்துட்டாப்படி. இது தொடர்பாக போலீஸார் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து பதனமா இருங்க.
மக்களே, உஷாரையா உஷார்ல அடுத்து நாம பார்க்க போற மிக முக்கியமான உஷாரான விஷயம், பெட்ரோல் பங்க் இருக்குல்ல, அங்கே போன உடனே முதல்ல வண்டியை நிப்பாட்டுங்க, ஆஃப் பண்ணுங்க, செல்போனை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இப்படித்தான் மும்பையில் ஒரு இடத்துல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, செல்போனை யூஸ் பண்ணுறதுனால பெட்ரோல் பங்கு பத்திக்கிருச்சுற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு கேள்வியை எழுது, என்ன அப்படின்னா, எல்லாருமே இப்போ கார்ட்லெஸ் பேமெண்ட்டு, கேஷ்லெஸ் பேமெண்ட்டு அப்படின்னு தானே பண்ணுறாங்க. அப்போ மொபைல் ஃபோனை வச்சு தானே கியூஆர் கோடெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணுறாங்க, அதனால் எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு உஷாரான விஷயமும் எழுந்திருக்கு. ஸோ எது எப்படியோ அந்த தீப்பிடிக்கிற விஷயம் நல்லதில்லை, அதனால கொஞ்சம் பார்த்து பதறமா உஷாரா இருக்க வேண்டியது நம்ம கடமை, இருந்துக்கிடுங்க ஐயா. மக்களே, இப்பெல்லாம் பாருங்க, வெயில் அடிச்சதுக்கு அப்புறம் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. என்னதான் இருந்தாலும் எங்களுக்கு சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை அப்படின்னு வன விலங்குகள்லாம் ஊருக்குள்ள வந்து கிடைக்கிறத ஆட்டையை போட்டு போகுது. இப்படிதான் கோத்தகிரி பக்கத்தில் ஒரு சிறுத்தை வந்து ஒரு குட்டி பப்பியை தூக்கிட்டு ஓடி போயிடுச்சிங்க. இறக்கமில்லையா அந்த சிறுத்தைக்கு அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு அந்த விஷயம். பாருங்க. இப்போ நாம சொல்ல போறது தான் முக்கியமான உஷாரான விஷயம். நீங்க மொபைல் போன் பயன்படுத்துறீங்களா? அப்படி பயன்படுத்தும் போது அதுல இந்த டேட்டிங் ஆப்பு, அப்புறம் அந்த அந்த ஆப்பு, இந்த ஆப்புன்னு ஏகப்பட்ட ஆப் இருக்கும். தயவு செஞ்சு அந்த ஆப்பெல்லாம் ஓரம் கட்டிட்டு யாரா இருந்தாலும் போனில் பேசுங்க, இல்லைன்னா நேராக போய் பேசுங்க. இப்படி தான் ஒருத்தர் இந்த டேட்டிங் ஆப்பில் போய் சிக்கி சின்ன பின்னமாக ஆயிருக்கிறாப்புல. எவ்வளவு சொன்னாலும் ஏயா கேட்க மாட்டீங்க. டேட்டிங் ஆப்பு, அதுக்கப்புறம் சாட்டிங் ஆப்பு விட்டுருங்க ஐயா. செல்போனில் டேட்டிங்கு சாட்டிங்கு ஆப் யூஸ் பண்ணுறீங்களா? <laughs> உங்களுக்கு தான் இது எச்சரிக்கையான சம்பவம், நல்லா கேட்டுக்கிடுங்க. ஹரியானா மாநிலம் இருக்குல்ல, அங்கே இருபத்தி மூணு வயசு பியூஷ் அகர்வால், இவர் ஜிப்மர் மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவராக வேலை பார்த்துட்டு வரார். டேட்டிங் அப்புறம் சாட்டிங் ஆப் மூலமாக கொஞ்சம் பேரோட ஆன்லைனில் பேசி பழகியிருக்கார். அதில் ஒருத்தக, ஐயா வாங்க பேசிக்கிட்டே இருந்தா எப்படி மீட் பண்ணுவோம் அப்படின்னு கூப்பிட, அவங்க வர சொன்ன தனியார் கெஸ்ட் ஹவுஸுக்கு அப்படியே ஜாலியாக போயிருக்காரு பியூஷ். என் ரூமுக்குள்ள போன உடனே ஒரு நாலு பேர் உள்ள இருந்திருக்காங்க. அப்புறம்தான் தெரிஞ்சிருக்கு அவருக்கு, ஆஹா தப்பான கும்பல்கிட்ட மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு பியூஸுக்கு புரிஞ்சு போச்சு. லேட்டா புரிஞ்சு என்ன செய்ய, அதுக்குள்ள அந்த நாலு பேரும் குமுறு குமுறுன்னு குமுறிட்டாங்க பீஸை. அவருக்கு பீஸு போயிடுச்சு. அப்புறம் அவருடைய ஜிபே மூலமா அறுபத்தஞ்சாயிரம் ரூபா பணத்தை லவட்டிக்கிட்டு அடிச்சு விரட்டி விட்டாங்க. அப்புறம் வங்கி கணக்கு யார் பேர்ல இருக்குன்னு பார்த்து அவருடைய செல்போனை ட்ரேஸ் பண்ண போலீஸ்காரங்க அந்த திருட்டு கும்பலை பிடிச்சி ஜெயிலில் ஓட்டாங்க. ஓகே மக்களே, எயிட்டீன் தர்பார்ல ஏகப்பட்ட விஷயங்கள் உங்களுக்காக வந்துச்சு, பார்த்துருப்பீங்க, பலன் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு கண்டிப்பா நான் நம்புறேன். இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களோட அடுத்த தர்பார்ல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை இனிமையான இரவு நேரத்தில் இதமான தூக்கம் உங்கள் கண்களை தழுவட்டும், மனதில் அமைதி என்றும் குடிகொள்ளட்டும். அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன்களில் வணக்கம் நேயர்களே.
எயிட்டீன் Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.